சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த அத்தனூர்பட்டி பகுதியில் குடும்ப தகராறு காரணமாக தன் விவசாய நிலத்தில் குழந்தைகளை தொட்டியில் தூக்கி எறிந்த தாய் தலைமறைவு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த பேலூர் செல்லும் அத்தனூர்பட்டி கிராமத்தில் வசித்து வருபவர் விஜயகுமார், வயது இருபத்தி எட்டு. இவர் கட்டிட வேலை செய்து வருகிறார். இவரின் மனைவி இளவரசி, வயது இருபத்தி ஆறு. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்த நிலையில் நேற்று மாலை மீண்டும் கணவன் மனைவிக்கு தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்பு கணவன் வெளியே சென்ற நிலையில் இளவரசி தன் தோட்டத்தில் உள்ள தண்ணீர் தொட்டியில் இரண்டு குழந்தைகளை தூக்கி போட்டுள்ளார். குழந்தைகள் இறந்த நிலையில் தாய் இளவரசி தலைமறைவாகியுள்ளார். குழந்தைகள் இறந்து போனதை கேள்விப்பட்ட தந்தை அவசரமாக இரண்டு சக்கர வாகனத்தில் வரும்பொழுது எதிரே வந்த மற்றொரு இரண்டு சக்கர வாகனத்தில் மோதியதில் படுகாயமடைந்து வாழப்பாடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இறந்த குழந்தைகளை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சேலம் மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த வாழப்பாடி போலீசார் விசாரணை செய்து குழந்தைகளின் தாயார் இளவரசியை தேடி வருகின்றனர்.